வணக்கம் நண்பர்களே, பெரியோர்களே, நான் தான் உங்கள் ரோஹித் ஃப்ரம் Rohith Facts. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்து ரொம்ப நாள் ஆச்சா? நீ நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான ஃபேக்ட் பார்க்க போறோம். பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ ஆஞ்சநேயர் கோவில் இல்லாட்டி பெருமாள் கோவில்லையோ தீர்த்தத்தை குடிப்பாங்களே, தீர்த்தத்தை குடிச்சிட்டு தலை தர ஆளா நீங்க? அப்போ இந்த வீடு உங்களுக்கு தாங்க. இப்போ கோவிலோட ப்ரொசீஜர் என்னன்னா, தீர்த்தத்தை குடிச்சிட்டு குடிச்சிட்டு sadari யை வைப்பாங்க. தீர்த்தத்தை குடிச்சிட்டு நம்ம அந்த வாயில எச்சியோட தலை வைக்கிறதுனால அடுத்து sadari வைப்பாங்க. அதுல பெருமாளோட பாதம் இருக்கும். அப்படி அப்படி ச sadari யை நம்ம தலையில வச்சோம்னா பெருமாளே நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ற மாதிரி. நம்ம தலை எச்சி இரு இதுக்கப்புறம் sadari வைக்கிறதுனால பெருமாளே எச்சி பண்ண மாதிரி. இந்த பாவத்தை யாராவது செஞ்சீங்கன்னா இனிமேல் செய்யாதீங்க, ஓகேவா? உங்களுக்கு தீர்த்தத்தை தலையை தெளிச்சுக்கணும்னா தனியா தெளிச்சுட்டு தலையை தீர்த்தத்தை தெளிச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா தீர்த்தத்தை தெளிச்சுட்டு அப்புறமா குடிச்சுக்கோங்க. இல்லாட்டி தீர்த்தத்தை குடிச்சிட்டு கண்ணை வேணா தடவிக்கோங்க, ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முக்கியமாக கீழே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Thank you.